அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் 7000 என்ற நூலில் இருந்து பாடல் 127 மற்றும் 128ஆம் பாடலை கவனிப்போம். யோகம், ஞானம், வாதம், வைத்தியம் இவைகளை யார் யாருக்கு கற்பிக்கலாம் அல்லது யார் யார் கற்கலாம் என்று போகர் சித்தர் சொல்வதை பாடலாக கவனிப்போம். போதித்தே யோகத்தின் பொருளை காட்டி புகழறிய ஞானத்தின் பொருளைச் சொல்லு. ஆதித்தே அமர்ந்தாக்கால் அதில் பிழைப்பான், அல்லாற்றால் பேயாவான் அதிர்ஷ்ட ஈனன். சோதித்த நாள் வரைக்கும் கற்பம் சூட்டு, துடியான வாதத்தின் சூட்சம் சொல்லு. சாதித்தே கை காட்டு அருளோடு பொருளும் கைமுறையாய் குலுகை ஒன்று சூட்டினியே. நீட்டுகின்ற அசபையது நிறைந்த முடிகாட்டு, நீங்காத பூரணத்தை அழுத்தும் பாரு. நாட்டுகின்ற 8 நாலு அதனில் சேர்த்து நடித்துமே கண்டத்தே நின்று கூடி ஆட்டுகின்ற ஆடாச்சு நிறைந்த கதிரிக்கே ஆண்மையாய் கதிரேது முனை மூக்கில் நின்று ஊட்டுகின்ற யோகிக்கு தன்னிடத்தே ஓடும் உதிக்கின்ற ஞானிக்கும் பதமிதாமே. சித்தர் போகர் இந்த இரண்டு பாடல்களிலேயும் யோகிக்கு வாசியானது முனை மூக்கில் நின்று ஓடும் என்கிறார். முனை மூக்கு என்பது கீழ் எல்லோருக்கும் கண்ணுக்கு தெரிவது முனை மூக்கல்ல, இது அடிமூக்கு. முனை மூக்கு என்பது சுவாசம் தொண்டையிலிருந்து மூக்கு வழியாக எந்த இடம் வருகிறதோ அந்த இடமேதான் முனைமூக்கு. உங்களுடைய பார்வையும் அங்கேதான் வைக்க வேண்டும். அதுவே சுழுமுனை பகுதி, முச்சந்தி கூடுமிடம். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி.